பழனியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அறிமுக கூட்டம், இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் புதிய பொறுப்பாளர்கள் அறிமுக கூட்டம், கட்சியின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மற்றும் பேரணி நடைபெற்றது. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட செயலாளராக அறிவிக்கப்பட்ட கார்த்திக் ராஜன், மாவட்ட இணை செயலாளர் சிவா மற்றும் செயற்குழு உறுப்பினர் பாலன் ஆகியோருக்கு திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பழனி நகர ஒன்றிய கிளை நிர்வாகிகள் சார்பாக பட்டாசு வெடித்து மலர் தூவி வரவேற்பு அளிக்கப்பட்டது. முன்னதாக கட்சியின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு பொதுமக்களுக்கும் கட்சி உறுப்பினர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனிடையே பேரணி சென்றவர்கள் திரு ஆவினன்குடி மற்றும் மாரியம்மன் கோவிலில் கட்சி தலைவர் மற்றும் பொறுப்பாளர்கள் அனைவரின் பெயரிலும் அர்ச்சனை செய்து சிறப்பு பூஜைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேலும் பேரணியின் போது பெரியார், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் ஆகியோர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து கட்சி பொறுப்பாளர்கள் மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்வுகளில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பழனி நகர ஒன்றிய கிளை நிர்வாகிகள் மற்றும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
தளபதி அவர்களோட இதோட இன்னைக்கு தமிழகத்தில் வந்து நூற்றி இருபது மாவட்டமாக பிரிச்சிருக்காங்க. அதில் பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் மேற்கு அறிவிச்சு அதில் இன்னைக்கு நீங்கள் மாவட்ட செயலாளராக என்னை அறிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து நேற்று முந்தா நேற்று எங்களுக்கு அறிவிச்சாங்க, நாலாவது கட்டமாக எங்களுக்கு அறிவிச்சாங்க. இன்னைக்கு தொகுதியில் போய் எல்லா பேத்துக்குமே இது பண்ணாங்க. இன்னைக்கு ஒரு பழனி மக்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து நகரம், ஒன்றியம், கிளை எல்லாருமே சேர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்தாங்க. எங்களோட இலக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. தளபதி என்ன சொல்கிறாரோ அதை நாங்கள் கேட்டு பொதுச் செயலாளர் அவர்களோட வழிகாட்டுதலின்படி நாங்கள் எல்லா பணியும் இனிமேலேருந்து செய்ய தொடங்கியிருக்கோம். எல்லாமே எங்களோட இனிமேல் வெற்றி நிச்சயம். கண்டிப்பாக எங்கள் தளபதி சொன்ன மாதிரி வெற்றி நிச்சயம்.
திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து மேற்கு மாவட்டத்தில் வந்து.
பொதுவாக தான் பண்ணியிருக்கு. இப்போ நீங்கள் எங்கள் போஸ்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா துணை செயலாளர் வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு தான் நாங்கள் கொடுத்துருக்காங்க. எல்லாமே இப்போ நகரம், மாவட்டம் எல்லாத்துலேயுமே அப்படி தான் நாங்கள் கொடுத்து எல்லா விஷயமும் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலவங்க இதுலனால அப்படி பேசுவாங்களே தவிர்த்து மிச்சப்படி எல்லா மாவட்டமும் கரெக்டாக தான் இருக்கும்.